தமிழகம் முழுவதும் இன்று முதல் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்னும் திட்டம் துவங்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு வட்டத்திலும் ஒரு குறுவட்டம் தேர்வு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் மற்றும் பொதுமக்களின் குறைகள், அப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அடிப்படை வசதிகள் குறித்து ஆட்சியர் தலைமையிலான அனைத்து துறை அலுவலர்களும் ஆய்வு செய்வர். அவ்வகையில் இன்று காஞ்சிபுரம் வட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகள் மற்றும் கோவிந்தவாடி அகரம் குறுவட்டம் ஆகியவை தேர்வு செய்யப்பட்டது. இதில் முதல் நிகழ்வாக காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பல்வேறு பிரிவுகளில் ஆய்வு மேற்கொண்டார். சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் மற்றும் சிகிச்சை அளிக்கப்படும் முறைகள், மருந்து இருப்பு மற்றும் வழங்கல், சுகாதார பணிகள் உள்ளிட்டவைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசுகையில், அரசு மருத்துவமனை முழுவதும் ஆய்வு செய்ததில் போதிய மருந்துகள் இருப்புகள் உள்ளதாகவும், சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும், காலி பணியிடங்கள் உள்ளதாக தெரிவித்ததன் பேரில் அவை அனைத்தும் பரிந்துரை செய்யப்படும் எனவும், தற்காலிகமாக வெளி ஆட்கள் கொண்டு இப்பணியிடங்களை நிரப்பி உரிய அனைத்து சேவைகளும் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் இந்த திட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார்.
அதான் எனக்கு இங்கே நிறைய இருக்குனாங்க, அதான் நீங்கள் வந்தோம். இன்னொரு நாலு நாளைக்கு வச்சுருக்கோம் பொண்ணை கொஞ்சம் பாருங்க.
மாமியார் அந்த மாதிரி வரவங்க கிட்ட அந்த கார்டு கொஞ்சம் கொடுத்து அனுப்பிடுவாங்க.
ரெண்டு கார்டும் நீங்கள்
ஒருத்தர் ரீட் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு திங்ஸ் கொடுக்க.
இப்போ கவர்மெண்ட் வந்து புதுசாக வந்து உங்களுடன் உங்கள் ஊரில் ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வீக்லி மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் தாலுக்கை சூஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் தாலுக்கில் ஒரு ஃபியூ வில்லேஜஸை சூ சூஸ் பண்ணி, அது ஒரு ஃபிர்காவாக இருக்கலாம், இல்லை ரெண்டு ஃபிர்காவாக இருக்கலாம், அந்த மாதிரி நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி அங்கே போய் கவர்மெண்ட்டோடைய சர்வீசஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் மக்களுக்கு கிடைக்குதா, எல்லா சர்வீசஸும் கிடைக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன் கம்ப்ளீட் டே, அதாவது ஒரு நாள் காலையில் ஒன்பது மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஒன்பது மணி வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இப்போ நம்ம இந்த காஞ்சிபுரம் தாலுக்காவை சூஸ் பண்ணி அதில் வந்து காஞ்சிபுரம் ஃபிர்கா அண்டு கோவிந்தவாடி ஃபிர்கா இது சம்மந்தப்பட்ட இடத்துல மட்டும் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்டென்சிவாக எல்லா ஆஃபீஸர்ஸையும் இன்ஸ்பெக்ஷன் போக சொல்லியிருக்கோம். Hospitals, taluka office, block office, village administrative officers office, அப்புறம் வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸ், ஸ்கூல்ஸு எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் காம்ப்ரிஹென்சிவாக டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணி இந்த இன்னைக்கு ஃபுல்லாக வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்ப்போம். ஆக்சுவலி ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டி வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் பார்ப்போம். And two thirty to four thirty will meet again. திரும்ப வந்து காலையில் இன்ஸ்பெக்ஷன் பார்த்ததோட இம்பாக்ட் என்ன, என்னென்ன அப்சர்வ் பண்ணாங்க, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம், எதை எதை வந்து லோக்கலாக ரெக்டிஃபை பண்ணலாம், எதெல்லாம் வந்து கவர்மெண்ட் லெவலில் போய் ரெக்டிஃபை பண்ணலாம். அது எல்லாமே அந்த two thirty to four thirty அந்த டைமில் வந்து will have a discussion. அதுக்கப்புறம் four thirty to six thirty வந்து மக்களை பார்க்குறோம். மக்கள் அவங்களுடைய குறைகள் எது இருந்தாலும் அன்றைக்கி நம்ம கேட்டுக்கிறோம். அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான எஃபோர்ட்டும் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஈவினிங் இன்ஸ்பெக்ஷன்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பஸ் ஸ்டாண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் எப்படி இருக்குது, நைட்டில் எங்கெங்க நைட் ஷெல்டர்ஸ் ஒர்க் பண்ணுதா, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்து சேஃப்டி, ரோட் சேஃப்டி அதெல்லாமே நைட் பார்க்குறோம். திரும்ப நாளைக்கு காலையில் மறுபடியும் சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பித்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் எப்படி ஒர்க் பண்ணுது, இல்லை சானிட்டரி ஒர்க்கர்ஸ் சானிடேஷன்லாம் எப்படி கேரி அவுட் பண்ணுறாங்க, அண்ட் ஏர்லி மார்னிங் மற்ற ஒர்க் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்காக பார்க்கறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம் வந்திருக்கேன். ஸோ கான் த்ரூ ஒரு தரோ இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்கோம். நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரை it is equal to government government medical college ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவலண்ட்டாக இங்கே பேஷண்ட்ஸ் வராங்க. Everyday two thousand five hundred medical college hospital மாதிரி, like equivalent to Chengalpattu medical college hospital அளவுக்கு இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேஷண்ட்ஸ் ஒரு நாளைக்கு வர்றாங்க. பட் லிமிடெட் ஸ்பேஸ் இருக்குது. லிமிடெட் ஸ்பேஸ் வச்சு இருக்கிற ஸ்டாஃப் வச்சு நல்லாவே மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்மால் ஸ்மால் இஷ்யூஸ் இருக்குது. லைக் வந்து கொஞ்சம் டாக் மெனஸ் இருக்குது, அதை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ப்ராப்பராக சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ஷூர் பண்ணுறாங்களா, ப்ராப்பராக வந்து மார்ச்சுரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நிறையா பில்டிங் தேவைப்படுது. ஏற்கனவே இருக்கிற பில்டிங்கை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு புது பில்டிங் கட்டுறதுக்கு ப்ரொபோசல்ஸ் போயிட்டு இருக்கு. மற்றபடி it is going on. இதை இதோட ரிவ்யூ வந்து நாங்கள் ஆஃப்டர்நூன் டிஸ்கஷன் வச்சுக்கலாம்.
நம்ம ஏற்கனவே பல முகாம்.
எல்லா ஆஃபீஸர்ஸும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத வந்து ஃபீல்ட் லெவல் இன்டென்சிவாக பார்க்குறது இதோட பர்பஸ். இதில் மக்களோட குறைகளையும் சேர்த்து பார்க்குறோம். ஓவராலாக சர்வீசஸ் ஜென்ரலாக கிடைக்குதா? இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்னா இங்கே வந்து பர்டிகுலராக மெடிசன்ஸ் எல்லாருக்கும் கிடைக்குதா? ஒவ்வொருத்தரோட தனிப்பட்டதுங்கிறது வேற, பட் மெடிசன்ஸ் எல்லாருக்கும் இருந்தால் எல்லாரோட நீட்ஸும் இங்கே வந்து செட்டில் ஆகிடும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் எசென்ஷியல் ட்ரக்ஸ் எல்லாமே கிடைக்குது, ஸ்பெஷாலிட்டி ட்ரக்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸோ அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே கூட வெரிஃபை பண்ணிட்டோம், எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆனால் ட்ரக்ஸ் அவைலபிலிட்டியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ட்ரக்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா மருந்துக்கு வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. டாக்டர்ஸ் அவைலபிலிட்டி இருக்காங்களா அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே கார்டியாலஜிஸ்ட் இல்லை, அந்த கார்டியாலஜிஸ்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து எழுதி அவங்க கார்டியாலஜிஸ்ட் வாங்க பார்க்குறோம். அதர்வைஸ் எக்ஸ்ரே டெக்னீஷியன் அந்த மாதிரி கம்மியாக இருக்கிறதுல இதெல்லாம் லோக்கலில் வந்து அவுட் சோர்ஸ் பண்ண முடியுமோ அதை அவுட் சோர்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தடை இல்லாமல் மக்களுக்கு சர்வீஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக we are taking efforts.
Thank you.